ஹலோ, அனைவருக்கும் நண்பகல் வணக்கம். செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். பைபிள் என்ன சொல்லியிருக்கு? உழைக்காமல் உண்ணல் ஆகாது. இது உழைக்காமல் உண்ணல் ஆகாது. எப்போதும் தின்னுக்கிட்டு என்ன செய்யணும்? பயிற்சி செய்யணும். என்னால பாலை தான் ஜீரணம் செய்ய முடியும், சாப்பாட்டை ஜீரணிக்க முடியாது. அப்ப அந்த பயிற்சி எடுக்கணும், அந்த உடலும் செய்யணும். அந்த பயிற்சி எடுத்தா மட்டும் என்ன ஆகும்? அந்த அளவுக்கு உணவு தேவை கிடையாது. அதற்கான சாதாரண ஒரு ஆயில் ஐட்டமோ இல்லாட்டா வந்து தண்ணி ஆகாரம் கொடுத்தா மட்டும்தான் வந்து ஆட்டோமேட்டிக்கா வாழக்கூடிய தகுதி இருக்கும். அதனால என்ன வந்து உடற்பயிற்சி என்பது நம்ம சாப்பிட்ற உணவை எப்படி ஜீரணமாக்கணும். எல்லாமே என்ன வந்து நம்ம உணவை என்ன செய்யணும், உள்ள என்ன செய்யணும், நம்ம மூளை என்ன செய்யணும், எல்லாமே வேலை செஞ்சு உடல் வளர்ச்சி என்ன என்ன செய்யணும், அந்த உடற்பயிற்சி சரியா? நம்ம அந்த வேலை செஞ்சு அந்த பொருளை எப்படி தயார் பண்ணா இப்படி வரும். ஆனா யார் திம்பா? சோறு சாப்பிடுறது யார் திம்பா? சுகர் யாரும் திங்க முடியுமா? திங்க முடியாது. செஞ்சோம் நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம அதற்கான தயார் பண்ணணும். அதற்கான உடற்பயிற்சி என்ன? ஆரம்ப காலத்துல இருந்து அந்த காலத்துல ஓடுவாங்க, தள்ளி நிற்பா, இவ்வளவு சட்டி நிறைய தண்ணி ஊற்றுவாங்க. கொஞ்சம் போயிட்டு ஒரு மணி ஆரம்ப கொழுப்பு சட்டியா வரும். எங்க இருக்கு? தருவையில எடுத்துட்டு வருவாங்க. எல்லாமே உடற்பயிற்சி செஞ்சு எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒண்ணும் செய்யாது. அக்கா சொன்னாங்க, எனக்கு வீட்டுல பத்து பிள்ளை இருந்துச்சு அப்படின்னாங்க. பத்து பிள்ளை பத்து வளர்ந்தாங்க. பத்து பிள்ளை பெக்காட்டி இப்ப தெம்பு யாருக்கும் கிடையாது. எதுக்காண்டி பிள்ளை பெக்க முடியல, டெஸ்ட் பேபி செஞ்சாங்க. காரணம் நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வரும், ஆண்மை குறைவு எல்லாத்தையும் ஏற்படுத்தி. அதனால இனி வர்ற காலத்துல ஒரு பிள்ளை பெக்கிறதே கஷ்டமாயிடுச்சு. நம்ம உணவு என்னாச்சு அந்த அளவுக்கு நஞ்சாயிடுச்சு. டாக்டர் என்ன சொல்லுவாங்க, ஃபுட் பாய்சன். ஃபுட் பாய்சன் என்னன்னு தெரியல. டாக்டர் கேட்டா நீங்க சாப்பிட்ட சாப்பிட்டு சாப்பாட்டுல விஷம் கலந்துருக்கு. விஷம் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம், டீ இருந்தாலும் சாப்பிட்டோம், சக்கரை சோறு சாப்பிட்டோம். ஆனா என்னாச்சு? சாப்பாட்டுல விஷம். அப்ப உடம்புக்கு என்ன செய்யல? கருப்பட்டி எவ்வளவு சாப்பிட்டாலும் சுகர் ஏறவே ஏறாது. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க? சுகர் கொஞ்சம் சாப்பிட்டாலும் சுகர் ஏறும். அப்ப நம்ம உடம்புக்கான ஒவ்வொரு உடம்போட ஒவ்வொரு பகுதிக்கும் வந்து அந்த மிஷின் வேலை செய்ய, உடல் வந்து பயிற்சி வேலை பார்க்க முடியாது. உடல் தயாராக எல்லா நேரத்திலும் எந்த உணவையும் எடுத்துக்கூடாது, நோய் வரும். அதனால வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை உடல் பயிற்சி, நம்ம உடலுடைய உடல் பயிற்சி
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் தூக்குறதும் ஓடுறது நடக்கிறது கொஞ்சம் செய்துட்டு இருக்கேன். அதெல்லாம் உடற்பயிற்சிக்கான தனி செக்ஷன். ஆனால் உழைக்காமல் உண்ணலாகாது அப்படின்னு நம்ம விவிலியத்தினுடைய கருத்தை சொன்னாங்க. அதாவது சமையல் கூட ஒரு உடற்பயிற்சி தான், தண்ணி குழம்பு கூட ஒரு உடற்பயிற்சி தான், கிணத்துல தண்ணி அடிக்கிறது கூட ஒரு உடற்பயிற்சி தான்.
மலை. இந்த தாபோர் மலையில தான் இயேசு உருமாற்றம் அடைந்தாரு. உருமாற்றம் அடையும் போது தாபோர் மலைக்கு அவர் மூன்று சீடர்களை கூட்டு போவாரு. ஒருத்தர் பேரு யோவான், பேதுரு, யாக்கோபு. இவங்க மூணு பேரையும் தான் கூட்டு போவாரு. கூட்டு போகும்போது இயேசு அந்த மலையில வந்து மன உருமாற்றம் அடைவாரு. உருமாற்றம் அடையும் போது அங்க ஒரு மோசேயும் எலியாவும் உருமாற்றம் அடை வருவாங்க. அவங்க வந்து மோசேயும் எலியாவும் எதுக்காக வாராங்க அப்படின்னா, இயேசுவ மோசே கையில வந்து திருச்சட்டம் வழங்கப்பட்டது. எலியா கையில வந்து அவர் தீர்க்கதரிசிங்கிறதுனால இறை வாக்குகள் வந்து அவர் கையில கொடுக்கப்பட்டது. அவருங்க மூலியம் அவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து இயேசு மூலியமாக நிறைவேறுது. அதுக்கப்புறம் அந்த சி- இயேசு வந்து இந்த இடமே ரொம்ப மகிமைக்குரிய இடமா இருந்ததுனால இந்த சீடர்கள் வந்து இயேசுட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம இங்கேயே இருப்போம், அது நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இயேசு என்ன சொல்வாருன்னா, ந- நம்ம இங்கேயே இருக்க முடியாது, இதுக்காக நிறைய பாடுகள் வந்து நம்ம படணும், வெளி உலகத்தை நம்ம பண்ணணும் அப்படிங்கறதுனால சொல்வாரு. உடனே ஏ- இந்த மூன்று சீடர்களும் நம்ம சொல்லு.
இது வந்து கா கர்மேல் மலையில வந்து கடவுள் வந்து உண்மையான கடவுளை ஒரு வெளிப்படுத்தின ஒரு நிகழ்வா தான் நாங்க இங்க வச்சிருக்கோம். அப்போ வந்து ஆகாப்ங்கிற ஒரு அரசனும் அவரோட மனைவி இசபேல்ங்கிற அரசியும் வந்து அந்த எ- கடவுளை பிலீவ் பண்ற எல்லா இறைவாக்கினர்களையுமே அழிச்சிட்டு வந்தாங்க. அப்போ நம்ம எலியா மட்டும் அதுல தப்பி ஓடி ஓடிட்டு இருந்தாரு. அந்த காலகட்டத்துல வந்து எலியா வந்து உண்மையான கடவுளை நிரூபிக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்போ வந்து இந்த இவங்க எல்லாருமே வந்து போலி இறைவாக்கினர்கள், பாகால்ங்கிற ஒரு தெய்வத்தை வழிபடுறவங்க, அரசனும் அந்த தெய்வத்தை வழிபடுறவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ எலியா வந்து அந்த மலையில வந்து எல்லா இறைவாக்கினர்களையும் பிடிச்சி ரெண்டு பலிபீடம் அமைக்க சொன்னாரு. அந்த ரெண்டு பலிபீடத்துல ஆஹ் எ- நீங்க க- க- உங்க தெய்வத்தை கும்பிடுங்க, நாங்க எங்க தெய்வத்தை கும்பிடுறேன், யாரோட தெய்வத்துல இருந்து பதில் கொடுக்குதோ அதுதான் உண்மையான கடவுள்னு சொல்லி அஹ் எலியா சொன்ன நிமித்தம் அவங்க ரெண்டு பலிபீடம் வச்சாங்க. இவங்க காலையில இருந்து அந்த பலிபீடத்துல நெருப்புக்காக பாகாலே பாகாலே இறங்கும், பாகாலே இறங்கும், பாகாலே இறங்கும் சொல்லி எ- வானத்துல இருந்து எந்த விதமான ஒரு நெருப்பும் வரல, எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏன்னா இது கடவுளே இல்லை. கடவுள் இருந்தா தானே அதுல இருந்து ரெஸ்பான்ஸ் வரும், இல்ல. ஆனா நம்ம நம்மளோட எலியா வந்து அந்த ஒரு ப்ரேயர் தான் பண்ணாரு. கடவுளாகி ஈவினிங் ஆயிட்டு ஈவினிங் ஆகியுமே அங்கிருந்து எந்த வித ரெஸ்பான்ஸ் இல்லாம எலியாவோட பலிபீடத்தை சுத்தியுமே தண்ணி வேற ஊத்திருந்தாங்க. நெருப்பே வந்தாலும் அது அணையில கூட தண்ணி வேற இருந்துச்சு. இருந்துமே அவர் எலியா வந்து ஒரு ப்ரேயர் மட்டும் தான் பண்ணாரு. கடவுளாகிய ஆண்டவரே, இஸ்ரேலின் கடவுள் நீரே, ஆண்டவரே எனக்கு பதில் தாரும் சொன்ன அடுத்த நிமிஷத்துல ஆஹ் அந்த லைட்டை போட்டு விடுங்க, வானத்துல இருந்து வந்து நெருப்பு வந்துச்சு. நெருப்பு வந்து பலிபீடத்துல நெருப்பு வந்துச்சு. சோ இதுதான் உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே பிலீவ் பண்ணாங்க. அரசனும் நம்பி அந்த காலத்துல இருக்கிற எல்லா இறைவாக்கினர்களுமே வந்து அழிச்சிட்டாங்க, போலி இறைவாக்கினர். ஆமா, வந்து இங்க நெருப்பு வந்திருக்கு, அங்க நெருப்பு வரல. அப்ப இதுதான் உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லி அவ்வளவுதான்.
Thank you.
நம்ம பாக்குற இந்த ஸ்டால் வந்து மோசே அண்ட் சியான் சீனான் மலை. இப்ப சீனான் மலைக்கு போறதுக்கு முன்னக்கூட்டி மோசேங்கிறவரு பா நாற்பது நாட்கள் பாலை நிலத்துலதான் இருப்பாங்க. அந்த பாலை நிலத்துல இருக்கும்போது அவங்க த- தங்குறதுக்காக ஒரு டென்ட் கட்டும் போது அங்க இருக்கிற இலை தழைகளை வச்சுதான் ஒரு டென்ட் மாதிரி கட்டி அங்க தங்கி இருப்பாங்க நாற்பது நாட்களா. சீனாய் மலைக்கு போகும்போது மோசே மட்டும் சீனாய் மலைக்கு போவாரு. போய் அங்க போகும்போது பயங்கர ஒளியோட ஒரு இது வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சம் தான் கடவுள். கடவுள் வந்து மோசைட்ட பேசுவாரு. பேசும்போது பத்து கட்டளைகளை மோசேயிடம் கொடுப்பாரு. கொடுத்து இந்த கட்டளைகளை மக்களிடம் கொண்டு ஒப்படைக்குமாறு சொல்லியிருப்பாங்க. மோசேவும் மக்கள்கிட்ட கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த பத்து கட்டளைகளின் படி மக்கள் வாழ்கிறார்களா என்று கேட்கும் போது கேள்விக்குறி. கடவுளுடைய விருப்பம் அந்த பத்து கட்டளைகள் படி வாழ்ந்தால் மட்டும்தான் விண்ணகம் செல்லும் போது நம்ம ஆன்மா பரிசுத்தமா இருக்குங்கிறதா இந்த ஸ்டாலோட இது. அதான் மோசே அண்ட் சீனாய் மலை பத்து கட்டளைகள்.
மோரியா மலை இது ஆபிரகாம் வந்து ஈசாக்க பலியிட்ட பலியிட கூட்டு போன மலை இந்த மலை தான். அப்புறம் நம்மளுக்கு மொத மொத எருசலேம் கோயில் கெட்டுன இடமும் இந்த மோரியா மலையில தான் கெட்டுனாங்க. திரும்ப மோசே வந்து ஆ- ஈசாக்க பலியிட அந்த கோயிலுக்கு கூட்டு போற அந்த மலைக்கு கூட்டு போறாங்க. ஆனா போகும்போது சொல்லிட்டே போறாங்க, நாங்க திரும்பி வருவோம்னு தான் சொல்லிட்டு போனாங்க. அதே மாதிரி அந்த நம்பிக்கையினால சொன்னதுனால அவங்க திரும்பி வந்தாங்க. அந்த நம்பிக்கையை சொன்னதுனால இந்த மலைக்கு இன்னொரு பேரு நம்பிக்கையின் மலைன்னு சொல்லுவாங்க. நம்மளும் அதே மாதிரி ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். எந்த காரியம் செஞ்சாலும் கடவுள் நம்மளுக்கு துணையா இருப்பாரு. நம்ம செய்யணும், நம்ம கடவுள்கிட்ட கேட்கணும், கடவுள் மேல நம்பிக்கையா இருக்கணும், ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கணும்னா நம்ம நம்பிக்கையில இருக்கும்போது எல்லாமே நல்லபடியா நம்மளுக்கு கடவுள் நடத்தி தருவார்.